வணக்கம், நான் Krishnaraaj. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு நம்ம இந்த சேனலில் காணொலி போட்டு. சமீபத்தில் இந்த பொங்கல் விடுமுறை நாட்களில் அந்த கடைசி அந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து கடலூரில் ஒரு மூலிகை திருவிழா, மூலிகை கண்காட்சின்னு சொல்லலாம். மூலிகை கண்காட்சி மற்றும் ஓவிய கண்காட்சி அப்படிங்கிற ஒரு ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு போயிருந்தேன் நான். ஒரு சில குரூப்ஸ்லாம் இருக்கிறதுனால, ஒரு சில கான்டாக்ட்ஸ் இருக்கிறதுனால அதுக்கு போயிருந்தேன். ஸோ போகும்போது ஓவிய கண்காட்சி வழக்கம் போல் எப்பவும் எப்படி இருக்குமோ அப்படி இருந்தது, நல்லாவும் இருந்தது. மூலிகை கண்காட்சியில் நிறைய அரிய வகையான மூலிகைகள் இருந்தது. சரி, இந்த சேனலில் ஏன் நம்ம இதை பற்றி பேசுகிறோம்? எஸ், அஃப்கோர்ஸ் இல்லை சயின்ஸ், பேரனார்மல் எல்லா விஷயங்களும் நம்ம பேசிட்டு வரோம். ஸோ அப்படி பார்க்கும்போது பேய் மிரட்டி, இல்லைனா சில ஊர்களில் பேய் விரட்டி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய விஷயத்தை பற்றி, ஒரு தாவரத்தை பற்றி தான் இந்த வீடியோ இருக்க போகுது. ஸோ இது ஏதோ ரொம்ப அமானுஷ்யமாக பேரனார்மலான விஷயம்னு நினச்சி உள்ளே வந்திருந்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். ஏன் சார் நீங்களே எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்ன கண்டென்ட்டோ அதை சப்ஸ்கிரைபர்ஸுக்கு ஹானஸ்ட்டாக கொடுக்கணும் அப்படிங்கிறதுல நான் ரொம்ப ரொம்ப எந்த காம்ப்ரமைஸும் இல்லாமல் இருக்கிறேன். ஸோ அதனால தான் இத்தனை வருஷமும் நம்ம பெருசாக அதை மார்க்கெட்டிங் அப்படிங்கிற பார்ட்டுக்கு போகலை. ஸோ இந்த கண்டென்ட்டை முடிச்சுட்டு அப்புறம் இதை சயின்டிஃபிக்காக என்ன பேசணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அங்கே நடந்த விஷயத்த ஒரு சின்ன வீடியோ கிளிப்பிங்கை நான் இங்கே ஆட் பண்ணுறேன். முதல்ல இந்த தாவரத்துக்கு பேர் பேய் விரட்டி இல்லை பேய் மிரட்டி. நம்மளுடைய தமிழ் ட்ரெடிஷனில் நிறைய இடங்களில் இதை பற்றி பேசப்பட்டிருக்கு. சித்தர்கள் பாடல்கள் இதை பற்றி பேசப்பட்டிருக்கு. சயின்டிஃபிக்கலி பார்த்தீங்கன்னாலும் இதுக்கு வேல்யூஸ் இருக்குது. ஸோ அதை பற்றி தான் முதல்ல பேச போகிறோம். அதாவது ஒரு இடத்துல ஒரு அமானுஷம் இருக்குது, ஒரு தீய சக்தி, ஒரு நெகட்டிவ் வைப், ஒரு நெகட்டிவ் எனர்ஜி. நெகட்டிவ் எனர்ஜின்னு ஒன்று இருக்கான்னு நமக்கு தெரியாது. ஏன்னா அவங்கவுங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்போது தான் அது நமக்கு தெரியும். எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாத வரைக்கும் நோபடி நோஸ் it. So அந்த நெகட்டிவ் எனர்ஜி அப்படிங்கிறது என்னுடைய எண்ணங்கள்னு நான் சொல்வேன். இப்போ ஒரு தற்கொலை நடந்த ஒரு இடத்துலையோ, இல்லை ஏதோ ஒரு பிளாக் மேஜிக், இல்லை ஏதோ ஒரு தீய சக்திகள் இருக்கிறதா சொல்லப்படுற ஒரு இடத்துலையோ இந்த பேய் மிரட்டி அப்படிங்கிற இந்த இலையை வைக்கும் பொழுது அது ஈவில் ஸ்பிரிட்ஸை விரட்டி அடிக்குது அப்படிங்கிற ஒரு ஸ்பிரிச்சுவலான நம்பிக்கை இருக்குது. அது நம்பிக்கை தான். ஃபிசிக்கலாக இது என்ன பண்ணுது அப்படின்னு பார்க்கும்போது, ஃபிசிக்கலாக உடம்புல இருக்கக்கூடிய இந்த குடல் டைஜஷன் சார்ந்த பிரச்சனைகள், ஹாலுசினேஷன், முக்கியமாக சைக்காட்ரிக்காக பார்த்தீங்கன்னா ஹாலுசினேஷனுங்கிறது தமிழில் உருவெளி தோற்றம். தூங்கிட்டே இருப்பாங்க, திடீர்னு ஏதோ யாரோ வந்து நம்ம மிரட்டுற மாதிரி, குரல் கேட்குற மாதிரி, நீயே ஒன்று ஹார்ம் பண்ணிக்கோன்னு சொல்கிற மாதிரி, இந்த மாதிரி ஏதாவது விஷயங்கள் தோன்றலாம். இது ஆடிட்டரி ஹாலுசினேஷன்ஸ். சில நேரங்களில் விஷுவலாகவும் தெரியலாம். இதுக்கு அதீத மன அழுத்தமும் டிப்ரெஷனும் தனிமையும் தான் காரணம் அப்படின்னு அறிவியல் சொல்லுது. இல்லை ஏதாவது பாதிக்கப்படக்கூடிய விஷயங்கள் இருந்தால் அதனால் அப்படின்னு சொல்லுது. ஆனால் இந்த இலைகள் வந்து சயின்டிஃபிக்கலாக இதுக்கு பேர் வந்து அனிசோமிலிஸ் மலபாரிக்கா. இது வந்து இந்தியாவில், முக்கியமாக தென்னிந்தியாவில், கேரளாவில், தமிழ்நாட்டில், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சைனாவில், ஆஸ்திரேலியாவில், பப்புவா நியூகினியாவில், மடகாஸ்கரில், பசிபிக் பகுதிகளில் ஒரு சில தீவுகளில் இங்கெல்லாம் இது ரொம்ப அரிய வகையில் காணப்படுது அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம ஊர்களில் புதர் மண்டி கொடுக்கக்கூடிய இடத்துல நிறைய இது காணப்படுதுன்னு சொல்லப்படுது. சரி சார், இதுக்கும் நீங்கள் சொல்ல வந்த விஷயத்துக்கும் என்ன சம்மந்தம்? இது வந்து நம்ம இது ஒரு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். எனக்கு இது ஒரு புது தகவலாக இருக்கிறதுனால நான் நம்ம கம்யூனிட்டியில் இங்கே ஷேர் பண்ணிக்கிறேன், அவ்வளோதான். ஸோ அனிசோமிலஸ் மலபாரிகா அப்படிங்கிற இந்த மெடிசனல் பிளான்ட் அப்படின்னு தான் சொல்லணும்னு நினைக்கிறேன். இது ஒரு தாவரம். ஸோ அதுக்கு மெடிசனல் வேல்யூஸ் இருக்குது. இதை வந்து நீங்கள் அந்த வீடியோவில் பார்ப்பீங்க, ஒரு விளக்குனுடைய திரியாக பயன்படுத்தலாம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? விக் அப்படின்னு சொல்லுவாங்க, WICK, விக். ஸோ விளக்கு திரியாக பயன்படுத்துகிறாங்க. நான் அங்கே போகும்போது விளக்கு எரிஞ்சிட்டு இருந்துச்சு அந்த மூலிகை கண்காட்சியில். நான் பார்த்துட்டு போயிட்டே இருந்தேன். அங்கே ஒரு ஐயா வந்து கூப்பிட்டு என்கிட்ட சொன்னார், இங்கே பாருங்கள் திரி இல்லாமல் எரியுது பாருங்கள். திரியில் தானேங்க எரியுதுன்னு பார்த்தா அது வந்து விளக்கு திரி இல்லை, அந்த தாவரத்தினுடைய அமைப்பு அப்படி இருக்குது. ஸோ அதனுடைய அந்த ஒரு அமைப்பு, அதுக்குள்ளே ஒரு அந்த லீஃப்லெட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, இலையினுடைய அந்த கிளைகள், அதுக்குள்ளே இருக்கக்கூடிய நரம்பு அது திரி மாதிரியே வேலை செய்யுது. அதை வந்து நம்ம பொதுவாக கொஞ்சம் பெரியவங்க இதை பார்த்து தெரிஞ்சிருப்பாங்க. இந்த மாதிரி சித்தர்கள் பாடல்கள், பழைய history, ancient scientific and historical விஷயங்கள் தெரிஞ்சவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் போல் இருக்குது. எனக்கு இது புது தகவலாக இருந்ததுனால நான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். சரின்ட்டு அதை பற்றி ரிசர்ச் பண்ணும்போது தான் இதில் வந்து நிறைய ஆன்டி பாக்டீரியல், அப்புறம் டைஜஷன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாத்தையுமே இது சரி பண்ணும். இப்போது சைக்கோசோமேட்டிக் டிசார்டர்னு சொல்லுவாங்க இல்லையா, உடலால் மனதும் மனதால் உடலும் பாதிக்கப்படக்கூடிய விஷயங்கள். இப்போ ஒரு பேஷண்ட் கேன்சர் இருக்குது, 3 மாதம் நீ செத்துருவேன்னு சொல்லிட்டாங்கன்னா அதுலேருந்து அவங்களுடைய மனம் பாதிக்கப்பட்டிருக்கும். நம்ம சாக போகிறோம், நம்ம என்னதான் மரணத்துக்கு அஞ்சாதவங்களாக இருந்தால் கூட அவங்கவுங்களுக்கும் வரும்போது தான் அது தெரியும். ஸோ ஒரு உடலில் வரக்கூடிய ஒரு உபாதையினால மனது அந்த சாவரனால நினச்சி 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 பயப்படுறது, அந்த வேதனையை அனுபவிக்கிறது. அப்படி இல்லைன்னா வயசு வேர்சா மனசால் உடலை வருத்திக்கிறது. சில பேர் வந்து ஓவர் திங்க் பண்ணி தனிமையிலிருந்து டிப்ரெஸ் ஆகி உடலை வருத்திப்பாங்க. ஸோ இந்த மாதிரியும் நடக்கும். எக்ஸாகரேட் பண்ணி ஒரு விஷயத்த பெருசாக நினச்சி ஆக்சுவல் ரியாலிட்டியை ஃபேஸ் பண்ணும்போது அது ஈஸியாக முடியும். ஆனால் அதை தனியாக நம்ம இருக்கிறதுனாலே நம்ம யோசிச்சு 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 அது வேறு மாதிரி காம்ப்ளிகேட் ஆகி முடியும் இல்லையா. ஸோ இது எல்லாமே சைக்கோசோமேட்டிக் டிசார்டர்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி விஷயங்களுக்கும் ஹாலுசினேஷன்ஸ், உருவெளி தோற்றத்துக்கும் கற்பனை உருவங்களுக்கும் தொடர்பு இருக்குது. ஸோ இந்த இலையினுடைய மெடிசனல் ப்ராப்பர்ட்டிஸில் இந்த மாதிரியான மெடிசனல் வேல்யூஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்க முடிஞ்சது. இது அப்புறம் மஸ்கிட்டோ ரிப்பலண்ட், அதாவது கொசு வராமல் இருக்கிறதுக்கு, அதாவது ஃபிசிக்கலாக பெஸ்டிசைடாக பயன்படுத்தப்படுது, பூச்சிக்கொல்லியாக பயன்படுத்தப்படுது மெடிசன்லேயும் சித்த மருத்துவத்துலேயும். ஸ்பிரிச்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த ஈவில் ஸ்பிரிட்ஸ், அதாவது நெகட்டிவ் எனர்ஜிஸை விரட்டுறதுக்காக பயன்படுத்தப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இது வந்து நம்ம நாட்டில் மட்டும் இல்லை, பிலிப்பைன்ஸ் இருக்கு இல்லையா, நம்மளுடைய சவுத் ஈஸ்ட் ஏஷியாவில் இருக்கக்கூடிய பிலிப்பைன்ஸில் நிறைய ஸ்பிரிட் ஹாஸ்பிட்டல்ஸ்னு இருக்கான். அதை பற்றியும் தனியாக ஒரு வீடியோ பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன், முன்னாலே ஒரு 8-9 இயர்ஸ் முன்னாடி, எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. ஸோ ஸ்பிரிட் ஹாஸ்பிட்டல்ஸ் வந்து இப்போ பாடியை ஹீல் பண்ணுறதுக்கு எப்படி ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்கோ அந்த மாதிரி சோல் இல்லை ஸ்பிரிட்டை ஹீல் பண்ணுறதுக்கு ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குது. கூகுள் பண்ணி பார்த்தா நிறைய ஆச்சரியமாக இருந்தது. இதில் நிறைய ஃபேக்கும் இருக்குன்னுலாம் சொல்கிறாங்க. பட் இப்படி ஒரு கான்செப்ட் இருக்குன்றது புதுசாக இருந்தது. அந்த ஸ்பிரிட் ஹாஸ்பிட்டல்ஸில் இந்த இலைகளை பயன்படுத்துகிறாங்க. ஸோ இதில் என்ன ஆச்சரியம் இருக்குது, இதில் என்ன நீங்கள் புதுசாக சொல்ல வந்துட்டீங்கன்னா, நாம் புதுசாக எதுவும் சொல்ல வரல. இப்போ எனக்கு இதில் வந்து ஆச்சரியமாக இருந்தது ரெண்டு விஷயம். ஒன்று வந்து இது வந்து எப்படி திரி மாதிரி, இப்போ மேபி இருக்கலாம், யாராவது பாட்டனி படித்தவங்க இல்லை சித்தா படித்தவங்க இருந்தீங்கன்னா correct me if I'm wrong, எப்படி ஒரு விளக்கு திரி மாதிரி அது வந்து விளக்கு ஏற்ற முடியுது அதில் அப்படிங்கிறது. அவ்வளோ நேரம் அது எரியவும் செய்து. நான் கொஞ்சம் என்னுடைய ஆஃபீஸ்க்கும் என்னுடைய வீட்டுக்கும் நான் எடுத்துகிட்டு வந்து அது எரியவும் விட்டேன். ஆக்சுவலி அவங்க அங்கே வந்து இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த கிளிப்பிங்கை நான் இதை கடைசியில் ஆட் பண்ணுறேன். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அவங்க வந்து இது ஒரு அற்புதம் மூலிகை, இது வந்து ஒரு இலையினுடைய அந்த லீஃப் அந்த நரம்பு மாதிரி இருக்குது, அதுலேயே வந்து எரியுது, திரி மாதிரி எரியுது அப்படின்னு சொல்லி சொன்னார். இது எதுக்கு இதனுடைய மெடிசன் வேல்யூஸ்லாம் அவர் அப்போ சொன்னார். அது மாதிரி பேரநார்மல் அமானுஷமும் ஒரு வீட்டில் ஒரு தீய சக்தி, ஒரு நெகட்டிவ் எனர்ஜி இருக்குது, ஒரு பிளாக் மேஜிக் பண்ணப்பட்ட ஒரு இடம்னு சொல்லப்படக்கூடிய இடங்களில் இதை வச்சா அது வந்து அதெல்லாம் அப்சர்வ் பண்ணிக்கும். தெரியல, இது வந்து டிபேட்டபிள் தான். அதுக்கு அகைன் சில விஷயங்கள்லாம் அனுபவிக்கிற வரைக்கும், அவங்கவுங்களுக்கு வர்ற வரைக்கும், அவங்கவுங்க அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண வரைக்கும் கமெண்ட் பண்ணுறதுக்கு யாருக்கும் இந்த உரிமையும் இல்லை. அறிவியல் ரீதியாக அறிவியல் கொடுக்கக்கூடிய விளக்கம் இது. அதனால் நான் இதை சொல்ல வரேன். இந்த வீடியோவும் பாருங்கள், இந்த கிளிப்பிங்கும் பாருங்கள். இன்னொரு புதிய சிந்தனை தூண்டும் காணொலியில் சந்திப்போம். பேய் மிரட்டி நான் அந்த அதை மட்டும் சொல்லி முடிச்சிடறேன். இப்போ பிலிப்பைன்ஸில் அதை ஏதோ ஒரு பேரில் சொல்லி அழைக்கிறாங்க. மெடிக்கல் டேர்மில் ஸ்பெசிஃபிக்காக சொன்னால் பொட்டானிக்கல் டேர்மில் அனிசோமிலஸ் மலபாரிக்கா அப்படின்ற பேரில் அது இருக்குது. ஆனால் அதோடைய ப்ராப்பர்ட்டியை அவங்க வந்து அந்த ஸ்பிரிச்சுவல் ஹீலிங்காக அதை பயன்படுத்துகிறாங்கன்னு வச்சுப்போம். அதை இங்கே உள்ள தமிழர்கள் எக்ஸாக்ட் டேர்ம் பாருங்களேன், பேய் மிரட்டி, பேய் விரட்டி. நான் இதை எப்படி சப்போஸ் நான் இதை எப்படி வந்து இதை கெஸ் பண்ணுறேன், இது ஏன் பேயோட சம்மந்தப்பட்டிருக்குன்னு நான் கெஸ் பண்ணுறேன். உடல் நோய்களை நோய் விரட்டி தான். உடல் நோய்கள் வந்து வரக்கூடிய செரிமான கோளாறுகளாகட்டும், ஒரு பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன்ஸ் ஆகட்டும், இதுக்கெல்லாம் வந்து அந்த காலத்தில் நான் சொல்கிறது பழைய காலத்தில் சொல்கிறேன், சித்தர்கள் அந்த காலத்தில் சொல்கிறேன். அப்போது வந்து ஏதோ ஒரு கண்ணுக்கு தெரியாத ஆற்றல் தான் காரணம்னு அவங்க நம்பியிருக்கலாம். ஸோ இந்த இலைகளை பயன்படுத்தினதுக்கு அப்புறமா அது குணமாகும் போது, ஸோ அந்த பிடித்த அந்த பிணினா நோய், ஸோ பிணி விரட்டி அப்படிங்கிறதுனால இதை வந்து பேய் அப்படிங்கிறத உருவகப்படுத்திருக்காங்கன்றது என்னுடைய எண்ணம். யாரையாவது இது கஷ்டப்படுத்தியிருந்தா புண்படுத்தியிருந்தா சாரி, ஏன்னா யாருக்காவது இதில் ஸ்ட்ராங்கான நம்பிக்கை இருக்கலாம். உங்களுடைய அனுபவங்களை ஆக்கப்பூர்வமான முறையில் கமெண்ட்ஸில் கொடுங்க. இன்னொரு புதிய சிந்தனை தூண்டும் காணொலியில் சந்திப்போம். அங்கே நான் அந்த மூலிகை கண்காட்சியில் பார்த்த ஒரு சின்ன கிளிப்பிங்கை நான் இங்கே ஆட் பண்ணுறேன். நன்றி. உங்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சூழட்டும். என்னால் முடிஞ்ச வரைக்கும் வீடியோஸினுடைய ஃப்ரீக்வன்சி அதிகப்படுத்த தான் நான் பார்க்குறேன். தொடர்ந்து சில பல கமிட்மெண்ட்ஸ் இருக்குது, இன்னொரு சேனலும் இருக்குது, அரசியல் சேனலும் இருக்குது. ஸோ அதனாலேயும் என்னால் பண்ண முடியல. சில கமிட்மெண்ட்ஸ், சில ஒர்க் ரிலேட்டட் ஃபினான்ஷியல் கமிட்மெண்ட்ஸ், இது அதுன்னு சொல்லி நிறைய டைம் இல்லாதனால நம்ம பண்ண முடியல. அதுக்கு முதல்ல சாரி. முடிஞ்ச வரைக்கும் வாரத்தில் 3 videos, Tuesday, Thursday, Saturday by evening release பண்ணுற பிளானில் தான் நான் இருக்கிறேன். பார்க்கலாம். இன்னொரு புதிய சிந்தனை தூண்டும் காணொலி சந்திப்போம். நன்றி.
நன்றிகளை விழா குழுவினர் அனைவரின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களின் பொன்னான நேரத்தை ஒதுக்கி கலைஞர்களின் கலை நிகழ்ச்சிகளை கண்டு உங்களின் கரவொலி மூலம் ஊக்கப்படுத்திக் கொண்டிருக்கின்ற பார்வையாளர்கள் அத்தனை பேருக்கும் விழா குழுவினர் அனைவரின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். வனவிலங்கு நாயகன் டாக்டர் பூபேஷ் குப்தா அவர்கள் கலைஞர்களை கௌரவித்துக் கொண்டிருக்கின்றார். அவருக்கும் எங்களுடைய விழா குழுவினர் சார்பாக மனமார்ந்த
ஐயா, இது பேர் மிரட்டின்னு சொல்லிட்டு ஒரு மூலிகை.
என்ன மூலிகைங்க?
நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
பேய் முரட்டி, பேய் மிரட்டி.
பேய் முருட்டி, பேய் மிரட்டி. ஆமாம், கேள்விப்பட்டிருக்கேன்.
இன்னும் ஒரு சில நிமிடங்களில்
அந்த மூலிகை
அது எப்படி இலையில எரியுது?
இலையில அந்த சமூடு போகிற முறையில் அது ஃபுல்லாகவே வரும். அந்த எண்ணெயை இழுத்து
ஆ, வாழ்க்கையில முதல் முறையாக கேள்விப்படுறேன் இலையில எரியறது. இது நம்ம இங்கே கடலூர் மாவட்டத்தில் இருக்கா?
இருக்கு ஐயா, அதை வச்சுருக்கோம் பாருங்க.
பேய் மிரட்டியா?
பார்த்துருக்கீங்க. நாங்கள் எல்லா மூலிகையும் கலெக்ஷன் பண்ணிருக்கோம்.
சரி சரி சரி.
இந்த எல்லாமே நம்மளை விட்டு போயிடுச்சு. இந்த ப்ரோக்ராம் எல்லாமே போயிடுச்சு.
ஆமாம் ஆமாம்,
இங்கே எல்லாமே ரினியூவல் பண்ணி ரினியூவல் பண்ணி நம்ம டேஸ்ட் பண்ணிக்க வேண்டியதுதான், வேறு வழி இல்லை.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நடைமுறைக்கு கொண்டு வந்தால் மட்டுமே
இல்லை, இப்போ இன்னைக்கு நான் இங்கே வந்ததுனால எனக்கு இந்த தகவல் தெரிஞ்சுது.
அதாங்க, இது நடைமுறைக்கு கொண்டு வந்தால் மட்டும்தான் அடுத்த தலைமுறையும் நம்மளுக்கு நல்லா சிறப்பாக அமையும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
சிறப்பா அமையறதை விட ஏஜ் வந்து கொஞ்சம் லைஃப் தள்ளிட்டு போகலாம். இதுல
இந்த இந்த பேய் மிரட்டியோட மற்ற குணங்கள்லாம் என்னங்கய்யா?
அதாவது தீய சக்தி வந்து வெளியே துரத்தும்.
ஓ,
அதாவது லட்சுமி கரடாச்சுன்னு சொல்றாங்கல்ல, அந்த சக்தி உள்ள அனுப்பும், தீய சக்தி வெளியே அனுப்பும்.
ஆ ஆ, வீட்டில் வைக்கலாம்.
வீட்லேயும் இது மாதிரி நீங்கள் வைக்கலாம், வீட்லேயும் வைக்கலாம்.
ஆ,
ஒரு அகல் கொளுத்தி அந்த பேமெண்ட்டு தலையை உருட்டி ஒரு எண்ணெயை வச்சு அழகாக ஏற்றி ஃப்ரீயாக.
ஏதாவது நெகட்டிவ் எனர்ஜிஸ் இருந்ததுன்னா அது.
நெகட்டிவ் எனர்ஜி இருந்ததுனாக்கா அந்த மூலிகை பார்த்தீங்கன்னாக்கா
இது எங்கே கிடைக்கும்? இந்த இன்னும் ஃபுல்லாக முடிக்கலை. பார்க்குறேன் நான்.
அதே ஃபாலோ பண்ணிங்கன்னா அந்த இடத்துல இருந்து அப்படியே எடுத்துன்னு போயிடும்.
சரி சரி சரி.
இடம் போல இடத்துல மலையே கிடைக்கும்.
இல்லை, இங்கே நம்ம இப்போ நீங்கள் பாரத் சேவா வண்டிப்பாளையம் போட்டிருக்கீங்க இல்லையா, அங்கே கிடைக்குதா இல்லை எங்கன்னு கேட்குறேன்.
இந்த ரோட்டு ஓரத்துல நிறைய இருக்குங்க.
ஆ ஆ ஆ, இயற்கையாகவே நார்மலாகவே அதுதான் தெரியாது.
நீங்க ரோட்டு ஓரத்துல வண்டி ஓட்டுறீங்களா, அது நிறைய மூலிகை நிறையவே இருக்கும். ஆனா உங்களுக்கு அந்த மூலிகை என்னன்னு தெரியாது, தெரியாது.
ஆ, இல்லை, இப்போ இது வந்து புது தகவலாக தான் இருக்குது.
அதனாலதான்
இதில் இலையில எரியுதுங்கிறது புது தகவலாக இருக்குது.
இல்ல, அது பழசுதான். நீங்க
எனக்கு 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 சொல்கிறேன், எனக்கு சொல்கிறேன்.
நிறைய மூலிகை இருக்கும். இன்னைக்கு பேர் தெரிஞ்சுக்கிட்டாக்கா எது எது முக்கியமான சொல்லிட்டு நீங்க அதை தேடி யூஸ் பண்ணிக்கலாம். டாக்டர்கிட்ட போனாக்கா எவ்வளவோ செலவு பண்றோம் போறோம்.
கண்டிப்பாக.
சாதாரண விஷயம் இங்க நிறைய விஷயம் இருக்குது. அது எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டாலே போதும், பரவாயில்ல.
இல்லை, அதுக்காக தான் இன்றைக்கி வந்தோம், இன்னைக்கு பார்க்குறதுக்கு.
இது வந்து பாதாம் பயிர் இருக்கு பாருங்க. பாதாம் பயிர்ல 2 மடங்கு இருக்கும் எஃபெக்ட்.
ஆ, ஓ, காட்டு பாதாம்.
காட்டு பாதாம். இது இந்த களையும் நம்ம விட்டு போயிடுச்சு. இப்ப பண்றாங்களே இந்த களையும் சுத்தமா போயிடுச்சு. பசங்க எல்லாம் கேமு அது.